திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஆனந்தம் மூன்றும் அறிவிரண்டொன்றாகும் ஆனந்தம் சிவாய அறிவார் பலரில்லை ஆனந்தமோடும் அரிய வல்லார்கட்கு ஆனந்த கூத்தாய் அகப்படும் தானே.
திருச்சிற்றம்பலம். ஆனந்தம் மூன்றும் அறிவு இரண்டு ஒன்றாகும் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது காணலாமா? அகப்படும் தானே என்று கடைசி வரியில் கூறுகிறார். அகப்படும் என்றால் என்ன? சமநிலையிலிருந்து எழுந்த எழுச்சி, சமநிலையாகி அடங்கும் என்பதே பொருள். சமநிலையே சைவம், இரவாத இன்ப நிலை. அகர உகர மகரங்கள் இருக்கிறதே, இதைத்தான் சாகாக்கால் பிராணசக்தி, வேகாத்தலை ஆகாயம், போகாப்புனல் மாயை, அறிவாற்றல் அறிவு என இரண்டிடம். அறிவாற்றல் ஆணை சக்தி, அறிவு என்ன? சிவம். இவற்றுடன் யகரம், ய என்பது ஜீவன், ஒன்று கூடி சிவாய என்றாயிற்று. இந்த மூன்றும் ஒன்றே என்று அறிவார் வெகு சிலர்தான். இரவாத இன்பத்தை அதனுடன் புணர்ந்து அறியவல்லார்க்கு அந்த இன்பம் வெளிப்பட்டு அகப்படும். விளையாட்டாகவே பார் ஆனந்தம் மூன்று, ஆ ஊ இம், அறம் பொருள் இன்பம், மூன்றையும் விட்டது வீடு. சசி சக்தி, சிவம் ஆன்மா, சசி என்பது ரேகை என்று இந்த பாடலில் பல கருத்துக்கள் துணிக்கிறது. இப்பொழுது எல்லோருக்கும் புரியும்படியாக காணலாம். அனந்தம் மூன்றும் அறிவு இரண்டு ஒன்றாகும் என்று கூறுகிறாரே, அனந்தம் மூன்று என்பது என்ன? எல்லையில்லாத மும்மலங்களை, ஆணவம் கன்மம் மாயை என்று இருக்கிறதே அதை குறிக்கிறது. அறிவு இரண்டு என்பது பாச ஞானம், உலக அறிவு மற்றும் பசு ஞானம், ஆன்ம அறிவு ஆகியவற்றை குறிக்கிறது. மும்மலங்களின் பிடியில் சிக்கி இருக்கும் ஆன்மா என்ன செய்கிறது? முதலில் உலக அறிவையும், அதாவது உலக அறிவு என்ன? பாசம். அது பின் தன்னை பற்றிய அறிவையும், தன்னை பற்றிய அறிவு தான் பசு பெறுகிறது. இந்த மரங்களும் இந்த இருவகை அறிவுகளும் இறுதியில் ஒன்றாகும். அதாவது பதி ஞானம், இறைவனின் பேரறிவு என்ற ஒன்றில் சென்று அடங்கிவிடும். சுருக்கமாக மும்மலங்களும் சிற்றறிவுகளும் பேரறிவாகிய சிவஞானத்தில் ஒன்றிணைந்து கரைந்து போய்விடுகிறது. அந்த எல்லையற்ற ஆனந்தம் அனந்தம், அனந்தம் அனந்தம் என்பது என்ன? நம் கரைந்து விடுகிறோமே அந்த பேரறிவு நிலையே சிவாயம், சிவத்தின் நிலையாகும். ஆனால் இந்த உன்னத உண்மையை உணர்ந்தவர்கள் இவ்வுலகில் மிகச்சிலரே.
பலரும் உலக அறிவிலும் தன்முனை தன் முனைப்பிலுமே சிக்கிக்கொள்கிறார்கள். இவை அனைத்தையும் கடந்து அந்த எல்லையற்ற சிவநிலையே உண்மையானது என்பதை உணர வேண்டும். அப்படி உணர்பவர்கள் மிக அரிதானவர்களாக இருக்கிறார்கள். முந்தைய வரியில் சொன்ன அந்த உண்மையை அறியவல்லார்க்கு, அறிந்து உணர்ந்து அந்த நிலை நிலைக்கும் தகுதி பெற்றவர்களுக்கு ஆனதீத்தம் என்ற நிலை கிடைத்து விடுகிறது. அனதீத்தம் என்பதை ஆனந்த அதீதம் என்று கொள்ள வேண்டும். அதீத்தம் என்றால் கடந்து நின்ற நிலை, அப்பாற்பட்ட நிலை. இது சாதாரண இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்ட பேரின்பத்தையும் கடந்த ஒரு உன்னத நிலையை குறிக்கிறது. இதுவே துரியாதீத்தம் எனப்படும் மகா மௌன நிலை. இந்த ஆனதீத்த நிலையை அடைந்தவர்களுக்கு ஆனந்த கூத்தன் என்ன செய்கிறான்? ஆனந்த கூத்தன் யார்? நடராஜ பெருமான், அதாவது சிவன். வேறு எங்கும் தேடாமலேயே தானே தானாகவே வெளிப்பட்டு விடுவான், வசப்படுவான். முக்தியை தேடி நாம் அலைய வேண்டியதே இல்லை. நாம் செய்ய வேண்டியது என்ன? நம்மை பிடித்துள்ள மும்மலங்களையும் சிற்றறிவுகளையும் கடந்து அந்த ஆனதீத்த நிலையை அடைவது மட்டும்தான். அந்த மௌன நிலையில் ஆனந்த கூத்தன் தானாகவே வந்து நம்முள் வெளிப்பட்டு நம்மை ஆட்கொண்டு விடுவான். இந்த பாடலை ஒரு கதை மூலமாக நாம் அறியலாம். சிறைப்பட்ட ஆன்மா என்று கூறுகிறார். ஒரு ஆன்மா பிறப்பிடிக்கிறது அல்லவா? அது நான் என்று நினைக்கும் போதே அது மூன்று முடிவில்லாத அனந்தம் சிறை சுவர்களுக்குள் சிக்கி கொண்டு விடுகிறது. இந்த ஆன்மா பிறந்தவுடனே ஒரு சிறைக்குள் சிக்கி கொண்டு விடுகிறது. அதுதான் ஆணவம், கன்மம், மாயை. இந்த சிறையில் இருந்தபடியே ஆன்மா வெளியே பார்க்கிறது. உள்ளுக்குள்ளேயே அது அதை பார்ப்பதற்கு இருக்கிறது அல்லவா, ஜன்னல் போல இருக்கிறது அல்லவா? அப்படி சிறைக்குள்ளேயே இருந்து வெளியே பார்க்கிறது. அது முதலில் அறிவது உலக அறிவு, பாச ஞானம். பிறகு அது தன்னை பற்றி யோசிக்கிறது, அறிவது அது ஆன்ம அறிவு, பசு ஞானம். ஆனால் இந்த இரண்டு அறிவும் சிறைக்குள் இருக்கும் அறிவு தான். இந்த சிறையிலிருந்து விடுபட வேண்டுமானால் இந்த மூன்று சுவர்களும் இந்த இரண்டு அறிவுகளும் ஒன்றாக கரைந்து போக வேண்டும் அல்லவா? பல ஆன்மாக்கள் அந்த சிறையிலேயே தங்கள் வீடாக நினைத்து வாழ்கின்றன. ஆனால் சில ஆன்மாக்கள் மட்டும் இந்த சிறைக்கு வெளியே என்ன இருக்கிறது என்று தேடத் தொடங்குகின்றன. அப்போது ஒரு குருவின் மூலம் அவற்றுக்கு ஒரு ரகசியம் தெரிய வருகிறது. இந்த சிறைக்கு வெளியே இருப்பது எல்லையற்ற முடிவில்லாத முடிவில்லாத என்பதுதான் அனந்தம். ஒரு பெரு வெளி இருக்கிறது, அதன் பெயரே சிவாயம். ஆனால் இந்த ரகசியத்தை அறிந்து அதை அடைய முற்படுபவர்கள் யாருமே இல்லை என்று கூறுகிறார். இந்த ரகசியத்தை அறிந்த ஆன்மா என்ன செய்கிறது? தன் பயணத்தை தொடங்குகிறது. யோகம், தியானம், பக்தி மூலம் அந்த மூன்று சுவர்களையும் இடித்து தள்ளுகிறது. தன் சிற்றறிவுகளை கை விட்டு விடுகிறது. இப்படி பயணம் செய்து அது ஆனதீத்தம் என்ற மகா மௌன பெருவெளியை அடைந்து விடுகிறது. அது ஆனந்தத்தையும் கடந்த ஓர் அமைதி நிலை. அங்கே நான் என்ற சத்தமே கிடையாது. அந்த ஆனதீத்த மா மகா மௌனத்தில் ஆன்மா கரைந்து நிற்கும்போது என்ன ஆகிறது?
அது நடக்கிறது. அந்த ஆன்மா இறைவனை தேடி ஒளியை ஏற்றவில்லை, மாறாக என்ன செய்கிறது? அந்த மகா மௌனமே ஒளியாக மாறிவிடுகிறது. அதுவரை எங்கு தேடியும் கிடைக்காத அந்த ஆனந்த கூத்தன் இப்போது அந்த ஆன்மாவின் அனுபவமாகவே தானே வந்து நிறைகிறான். சிறை உடைந்தது, தேடல் முடிந்தது. ஆன்மா ஆனந்த கூத்தனின் நடனத்திலேயே ஒன்றி போனது. இதுவே இந்த பாடலின் தத்துவ கதையாகும். ஆனந்தம் மூன்றும் அறிவு இரண்டு ஒன்றாகும். ஆனந்தம் சிவாயம் அறிவார் பலர் இல்லை. ஆனந்தமாகும் அறிய வல்லார்க்கு ஆனந்த கூத்தாய் அகப்படும் தானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.